இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகளை வேறு மாநிலத்திற்கு மாற்றக்கோரிய வழக்கு தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
தமிழ்நாட்டில் இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள் மீதான வழக்குகளை வேறு மாநிலத்திற்கு மாற்றவும் சிபிஐ வசம் இந்த புலன் விசாரணையை ஒப்படைக்கவும் கோரிய வழக்கில் தமிழக அரசு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தது. அந்த பிரமாண பத்திரத்தில் எந்த ஒரு அமைச்சர் அல்லது முன்னாள் அமைச்சர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர் மீது முன்னதாக வழக்கு தொடர அனுமதி வழங்கிவிட்டு பின்னர் அந்த விசாரணையை தர்க்க ரீதியிலான முடிவுக்கு வருவதற்கு முன்பாகவே வழக்கு விசாரணைக்கு வழங்கப்பட்ட ஒப்புதல் திரும்ப பெறவில்லை என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குற்றவியல் வழக்குகள் கைவிடப்பட்டதாகவும் இல்லை என்ற தரப்பை இந்த ஒரு பதிலை உச்சநீதிமன்றத்தில் பிரமாண பத்திரமாக தமிழ்நாடு அரசானது முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய தற்போதைய அமைச்சர்களுக்கு எதிராகவும் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக பல்வேறு நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை அந்த ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி கருப்பையா காந்தி என்பவர் தொடர்ந்த மனுவில் தான் இந்த ஒரு பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றமானது தாக்கல் செய்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வில் இந்த விசாரணையும் தற்போது நடைபெற்று வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த பதில் பிரமாண பத்திரம் என்பது தற்போது தமிழக அரசின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பதிலளிப்பதற்கு ஒரு வார காலம் அவகாசம் வேண்டி வழக்கினுடைய விசாரணையை தற்பொழுது உச்சநீதிமன்றமானது ஒத்திவைத்துள்ளது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.